வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு அழகான சுவாரஸ்யமான காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாக வந்து சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்பட்டு அதிகளவில் ஷேர் செய்யப்பட்டது ஒரு தனி மனிதனுடைய செயலை பற்றி தான். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தால், bandarewela நகரசபை விளையாட்டு மைதானத்தில் ஒரு குறிப்பிட்ட தமிழ் பாடசாலையினுடைய பழைய மாணவர் சங்க மின்பந்து கிரிக்கெட் சுற்று போட்டி நடைபெற்றிருந்துச்சு. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அங்கவீனமுற்ற ஒரு சகோதரர் வந்து பங்கு பெற்றிருந்தார். குறிப்பாக இவர் வந்து இரண்டு ஆறு ஓட்டங்களையும் ஒரு நான்கு ஓட்டத்தினையும் குவித்து பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறாரு. இவரை பற்றி பலருமே யாருடா இவர், எங்கடா இருக்கிறாரு, நம்மளால ரெண்டு கைகளும் ரெண்டு காலும் நல்லா இருந்தும் இப்படி சோகத்தனமாக வீட்டில் இருந்துட்டுருக்குறோம், ஆனால் இவர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாரு அப்படின்னு பலரும் தேட ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அவர் யார் அப்படின்னு நான் தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் எனக்கு கிடைச்ச முக்கியமான தகவல்களையும் என்னோடு அவர் நேரடியாக பகிர்ந்து கொண்ட தகவல்களையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் என்ன மாதிரி அண்ணா, எங்க இருந்து நீங்க வாரீங்க? உங்களை உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் நான் குழு டிஸ்ட்ரிக்ட் ஐஸ்டபி தோட்ட குழு டிஸ்ட்ரிக்டில் வரேன்.
ம்.
நான் படித்தது ஐஸ்டபி தமிழ் வித்யாலயம் பாடசாலையில் படித்தேன்.
ம்.
பதினொன்றாம் வரைக்கும் படித்தேன். படிச்சுட்டு சின்ன காலத்துலேருந்து கிரிக்கெட்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி விளையாட போகிறது, மிச்சம் விளையாட போகிறதோட நான் கிரிக்கெட்டை நல்லா விளையாடுறது ரொம்ப பார்ப்பேன், ஆசையாக விரும்பி பார்க்குறது. அப்போ அதே மாதிரிக்கு எனக்கு இந்த பெட்டு பிடிக்க வராது, இருந்தாலும் ஆனால் ட்ரை பண்ணி பிடிச்சி பிடிச்சி பழகி அதே மாதிரி அடிக்கணும்ட்டு. அப்போ எனக்கு சின்ன காலத்தில் நான் ரொம்ப விருப்பம் ஜெயசூரிய அவங்க தான். அதே மாதிரி ஜெயசூரிய மாதிரிக்கு நான் லெஃப்ட் ஹேண்டில் விளையாடுறேன்ட்டு அந்த லெஃப்ட் ஹேண்ட்ஸில் வந்து அப்படி அந்த காலத்துலேயே நான் அந்த அவர் மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லேயே அடித்து அந்த சோசியல் பழகினேன். அந்த விளையாட்டு உடம்புல வந்துச்சு. அப்படியே அதே மாதிரி இந்த பரமும் இந்த எங்களை பழைய மா சங்கத்தில் ஏற்படுத்த படுத்தப்பட்ட இந்த கிரிக்கெட் போட்டியில் எங்களோட நண்பன்டா குரூப்போடு சேர்ந்து எங்கள் பதினோரு பேர் டீமோடு சேர்ந்து எங்களுக்கு வேற ஒரு சான்ஸ் கிடச்சி அதில் இப்படி ஒரு வாய்ப்பும் கிடச்சிச்சு விளையாடக்கூடிய. ஒன் டவுன் போயிட்டு இப்படி ஒரு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிச்சு.
ஓகே. பல விடயங்களை வந்து நான் கேட்கறதுக்கு முன்னக்கவே வந்து அண்ணா வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. ஸோ அதுல வந்து எனக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சியான விடயமா இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த மட்டைப்பந்து காதல், இந்த கிரிக்கெட் போட்டி அப்படிங்கிறது வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பக்கூடிய ரசிக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அப்படி இருக்கிற நிலையில அண்ணா நீங்க சொல்லியிருந்தீங்க, சனத் ஜெயசூரிய பார்த்து தான், அவருடைய அந்த கிரிக்கெட் திறமையை பார்த்து தான் கிரிக்கெட் மீது உங்களுக்கு வந்து ஒரு ஆசை வந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அண்ணா இப்போ உங்களுடைய நிலைமை வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற பல பேத்துக்கு தெரியும்.
ம்
ஆஹ் இதை வந்து நீங்க எப்படி சொல்றீங்க? நான் ஒரு ஒரு சில விடயங்கள் வந்து ஓப்பனாவே கேட்கிறேன் அண்ணா.
ம்
இந்த இது வந்து உங்களுக்கு ஏதாவது பிறப்புல ஆக்சிடென்ட் அப்படி ஆகுனுச்சா?
பிறவிலே எக்ஸில் பிறவிலே பிறவிலேருந்து இப்படி தான் இருக்கு.
பிறவில இருந்து இப்படிதான் இருக்குது. ஓகே, அதற்கான மருத்துவ சிகிச்சைகள் ஏதாவது நீங்க மேற்கொண்டீங்களா?
மருத்துவ சிகிச்சை கூடிய அந்த அளவுக்கு வருமானம் வருமானம் இல்லாமல் வருமானம் இஸ்டேட் கூலி வேலை, தோட்ட தொழில் வேலை.
வருமானம் இல்ல. அப்பா அம்மா என்ன செய்யறாங்க? அப்பா அம்மா தோட்ட தொழிலாளி. ஓகே, இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயது அது.
நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது. அப்போ இப்போ நீங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க?
இப்போ இந்த தொழில் வந்து குறுகிய காலத்தில் நான் ஸ்வீப் டிக்கெட் பண்டா நகர் இது பஸ்ஸுக்கு ஸ்வீப் டிக்கெட் விட்டு தான் வந்தேன்.
ஆமா, ஆ
இப்போ நான் கச்சா வியாபாரமாக செய்கிறேன். அது கச்சா வியாபாரம் தான் செய்கிறேன்.
கச்சான் வியாபாரம் செய்றீங்க. ஓகே, பெரும்பாலுமே வந்து அண்ணாவை பத்தி நான் சொல்ல வேண்டிய தேவைகள் இல்லை. bandarewela யில அண்ணாவை பத்தி பலருமே வந்து தெரிந்திருப்பீங்க, அறிந்திருப்பீங்க. ஸோ பர்சனலி நான் இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணா போன்று இன்னும் பலர் வந்து எங்களால இது முடியலையே அப்படின்னு பலருமே நினைச்சிட்டு வீட்டிலேயே முடங்கி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஊனங்கிறது வந்து உடம்புல இல்லை, அது மனசு இல்லை.
ம் ம்
இதெல்லாம் ஊனன்றது இது இல்லை. நம்மளால செய்ய முடியும்னு நினைச்சா எதையும் செய்யலாம், சாதிக்கலாம்னு நான் சொல்றேன்.
அண்ணா வந்து பேசும்போதே ஆஹ் ஊனம் அப்படிங்கிறது வந்து மனசு எப்படி சொல்றது, உடம்புல தானே தவிர மனசால இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை,
இப்ப அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த கிரிக்கெட் போட்டி மட்டும்தான் உங்களுக்கு விருப்பமா, அப்படி இல்லாட்டி வேற ஏதாவது போட்டிகள் உங்களுடைய திறமைகள் நீங்க வெளிப்படுத்திருக்கீங்களா?
எனக்கு ஒரு ஸ்கூல் காலத்துல நான் கிரிக்கெட்டும் விளையாடுறது, அதே மாதிரி வாலிபாலும் நல்லா விளையாடுறது.
ம்
ஆனால் நான் செஞ்சு வந்தது ரன்னிங்ஸ் தான். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் ரிலே, இதுகள் தான் நான் ஸ்கூல் காலத்தில் மெயினாக செஞ்ச விளையாட்டு.
ம்
ஆனால் வாலிபால், கிரிக்கெட் விளையாடுவேன், வாலிபாலும் விளையாடுவேன்.
வாலிபால் விளையாடுவீங்க. பொதுவாகவே வந்து வாலிபால் அப்படிங்கிறது வந்து மலையகத்துல தான் ரொம்பவுமே பிரசித்தமான விளையாட்டு. பல பகுதிகளிலையும் வாலிபாலை விளையாண்டாலும் ஆஹ் இலங்கையினுடைய தேசிய விளையாட்டாக இருந்தாலும் மலையகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக முக்கியமான விளையாட்டுகள்ல கிரிக்கெட் எப்படி இருக்கிறோ அதே மாதிரி தான் வாலிபாலும். சோ நான் நினைச்சேன் அண்ணா கிட்ட கிரிக்கெட் மட்டும் தான் விளையாடுவார் அப்படின்னு. ஆனா அப்படி இல்ல, அதே சந்தர்ப்பத்துல அண்ணா வந்து வாலிபாலும் விளையாடக்கூடிய திறமையானவராக இருக்கிறாரு. இதுலயே சொல்லியிருந்தாரு, எங்களோட டீம் பேர் வந்து நண்பன்டா அப்படின்னு. இந்த நண்பன்டா அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பாப்புலரான ஒரு வேர்ட் ஒன்று. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் வீட்டுல அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், மனைவி இருக்கலாம், ஒரு வேணைய உறவுகள் இருக்கலாம். இவங்களோட எல்லாம் சொல்ல முடியாத ஒரு விடயங்களையும் நம்மள வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறவர் தான் வந்து நண்பர்கள். சோ அப்படிப்பட்ட நிலையில வந்து உங்களுடைய நண்பர்களை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேண்ணா.
நண்பர்கள், எங்கள் நண்பன்டா டீமுக்கு பேரே வந்து தான் நண்பன்டா.
ம்
நண்பர்கள்னா நாங்கள் படிக்கிற காலத்துல ஒன்றாவே தான்.
ம்
அப்போ சின்ன காலத்துலேருந்து, ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு பேர், ரெண்டு ரெண்டு பேர்.
ம்
எனது நண்பனான சாந்தகுமார், அதே மாதிரி எனது நண்பன் ஒரு ரெண்டு பேர் வரல, சாந்தகுமார், புவனேஸ்வரன், ரமேஷ்குமார் அவங்களாம் வரல.
ம் ம்
அதே மாதிரி மல்லோத்தியில் இருக்கார், ஐஸ்லேபியில் இருக்கார். அதே மாதிரி இப்போ வந்திருக்கிற சுதர்சன் என்னோட நண்பன், அதே மாதிரி பிரதீபன் என்னோட நண்பன், அதே மாதிரி நம்மளோட லாச குரோஸ், இப்போ இவங்கெல்லாம் நாங்கள் சின்ன காலத்துல இருந்து இந்த வேலைக்குள்ளே எங்களை வகுப்பறையில் எங்களுக்கு ஒரு பிடி பீரியட் இருக்கு. அந்த பிடி பீரியட்ல அவங்க சொல்லுவாங்க, வாங்க நம்ம கிரிக்கெட் அடிக்க போவோம், கிரிக்கெட் அடிக்க போவோம்.
இன்றைய தினம் நம்ம ரஞ்சித் அண்ணாவை பத்தி பல விடயங்கள் பேசிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படி இருக்கிற நிலையில இங்க இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து அண்ணாவுடைய நண்பர்கள். அண்ணாவை வந்து எந்த இடங்கள்லயுமே அவரை வந்து ஒதுக்காம இவ்வளவு தூரம் வந்து அவரை கொண்டு வந்திருக்கிறாங்க. சோ அண்ணாவோட மட்டும் பேசுறதோட இங்க இருக்கிற இவர்களையும் பத்தி நம்ம பேசுறது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. சோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, ஆஹ் தனித்தனியா தனித்தனியா உங்களை பத்தி சொல்றதை விட நீங்க எல்லாருமே வந்து ஒரு தாயினுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மலையக தாய் தாயினுடைய குழந்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதா இருக்கும். சோ அப்படி இருக்கிற நேரத்தை நீங்க எல்லாமே ஐஸ்லபி தோட்டத்தை வந்து பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருக்கிறீங்க. அண்ணா உங்களை பத்தி பல விடயங்கள் சொன்னாரு. அதே மாதிரி உங்களை பத்தியும் அண்ணாவை பத்தியும் ஒரு சில சின்ன சின்ன விடயங்கள் வந்து எங்களுக்காக சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாத்துக்குமே நான் தனிப்பட்ட முறையில இந்த வீடியோ பாக்குற எல்லா சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன். அண்ணாவை எந்த இடங்கள்லயுமே வந்து ஒதுக்காம இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்காக. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் லாசர் குரூஸ். லாசர் லாசர் குரூஸ்.
புரியல, வித்தியாசமான ஒரு பேரா இருக்குது. ஓகே, நீங்க சொல்லுங்க, ரஞ்சித் அண்ணாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரஞ்சித் ரஞ்சித்து நாங்கெல்லாம் ஒன்றா படி ஸ்கூல் ஸ்கூல் காலத்துலேருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு.
ம்,
நிச்சயமே என் கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காரு.
நீ சொல்ல சின்ன காலத்துல விளையாடக்கூடிய இதை அப்படியே சொல்லிட்டு போங்க.
ஸ்கூல் காலத்தில் நாங்கெல்லாம் ஒன்றா விளையாடுவோம், ஒன்றா சாப்பிடுவோம்.
இப்படி ஓகே. அதே மாதிரி இன்னொரு அண்ணா ஒருத்தர் இருக்கிறாரு. அண்ணா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், நான் சாந்தகுமார், அஷ்டபுத்து தமிழ் வித்தியாலயத்தில் தலைமை தலைவராக இருக்கின்றேன். என்ன கேட்டால்.
சோ வணக்கம் அண்ணா,
வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் அண்ணா.
உங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
ஆஹ் நானும் இதே மலையகம் தான். ஆஹ் பிறந்த ஊரெல்லாம் ஐஸ்லவி. நம்மளோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே எஸ்டேட் தான். ஸோ வீட்டுக்கு மூணு பிள்ளைகள்ல நாங்கள் கடைசி. ஸ்கூல் போன காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்னாம் வருஷம் தான் நாங்கள் ஸ்கூலை விட்டு அவுட் ஆகணும். அது வரைக்கும் ஒன்னா இருந்த இந்த நண்பர்கள் தான் நாங்கள்.
உங்களோட பேரு?
சுதர்சன்.
ஆஹ் ரஞ்சித் அண்ணாவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரஞ்சித்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா அவர் சொல்ல நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா சின்னதுலேருந்து சொல்ல போனால் அவர் கூடவே இருந்தவர். அவருக்கு சின்னதை படிக்கிற காலத்துலேருந்து இது வரைக்கும் ஒன்றா நாங்கள் இந்த முறை அவர் வந்து வெளியிலேருந்து வந்திருக்காரு. அவர் என்ன விளையாட ஆசைப்பட்ட போன வருடம் இந்த ஒரு கிரிக்கெட் டூர்னமெண்ட் வச்சிருந்து நாங்கள் எடுத்தோம், எங்களோட சேர்த்து விளையாண்டோம். இந்த முறை.
ஓகே மக்களே, இப்போ ரஞ்சித் அண்ணாவை பத்தி பல விடயங்கள் வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம். சோ அதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல வந்து அண்ணாவை போன்று இன்னும் பலரை வந்து அடுத்தடுத்த சீரீஸ்ல உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். சோ இப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னா கட்டாயமா வீடியோவை பாக்குறவங்க ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. Arun Report அப்படிங்கிற யூடியூப் சேனலை subscribe பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து என்னுடைய வீடியோல பார்க்கக்கூடியதாக இருக்கும்.